நாம் இன்னைக்கு இந்த பதிவில் காமதேனு சிலையை எங்கு வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் சில இடங்களில் காமதேனு சிலையை வைப்பதன் மூலம் நீங்கள் பயனடையலாம் என்றாலும் அதை உங்கள் பூஜை அறையில் வைப்பதன் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட மாட்டீர்கள் என்று சொல்வது தவறானது. முக்கியமானது உங்கள் இதயத்தின் தூய்மை, உங்கள் பிரார்த்தனைகளில் நம்பிக்கை மற்றும் உங்கள் வேலையில் உள்ள நேர்மை. காமதேனுவை வெள்ளிக்கிழமை அன்று பூஜை அறையிலோ அல்லது ஒரு சிறிய வீட்டு சன்னதியிலோ வைத்து மற்ற தெய்வங்களைப் போல் வழிபடலாம். குடும்பத்தில் பொருளாதார பிரச்சனை உள்ளவர்கள் திங்கட்கிழமைகளில் அறையின் வடக்கு மூலையில் சிலையை வைக்கலாம். வருமானத்திற்கு அதிகமாக வியாபார செலவுகள் ஏற்படும் பட்சத்தில் திங்கட்கிழமை அன்று தென்மேற்கு மூலையில் காமதேனு சிலையை வைக்கலாம். இந்த காமதேனு சிலையை பூஜை அறையில் வைத்து வழிபடும் போது சாமி படத்தின் முன்பாக முன்பக்கம் பார்த்து இருப்பது போல் வைத்து வழிபட வேண்டும். இந்த பசுமாட்டோட நெற்றி, கொம்பு, கால்கள், பசுமாட்டின் மடி, கன்று இவற்றிற்கு பொட்டு வைத்து வணங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த வயிற்று பகுதியில் ஒரு பக்கம் லட்சுமி படமும் இன்னொரு பக்கம் விநாயகர் படமும் இருக்கும். அதுக்கும் நாம் பொட்டு வச்சு வணங்க வேண்டும். இந்த காமதேனு சிலையை நம்ம பூஜை அறையில் வச்சு வணங்கும் போது இந்த காமதேனுவோட பின்பக்கம் தான் நமக்கு தெரியணும். இந்த காமதேனுவோட தலைப்பகுதி வந்து சாமி படத்தை நோக்கி இருக்கணும். அப்படி வைக்கும்போது நமக்கு இந்த காமதேனுவோட தலை, கன்றுக்குட்டி, பின்பக்கம் எல்லா பகுதியுமே நமக்கு கண்ணுக்கு தெரியும். இப்படி வச்சு நம்ம பூஜை அறையில் வச்சு வழிபட்டால் நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த காமதேனு சிலையை வீட்டில் வைப்பதால் என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா, காமதேனு சிலையை வீட்டில் வைத்திருப்பது வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் காமதேனுவை அதன் கன்றுக்குட்டியான நந்தினியுடன் வழிபடுவது லட்சுமி தேவி, சரஸ்வதி தேவி மற்றும் துர்கா தேவியின் ஆசிகளை பெறும். இது குடும்பத்தில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பை ஆசீர்வதிக்கிறது. காமதேனு சிலை தொழில் ரீதியாக பொருள் வெற்றியை கொண்டு வந்து தருகிறது. அது மட்டுமில்லாமல் ஆன்மீக வளர்ச்சியையும் பெருக்குகிறது. பசுவின் தெய்வம் கருவுறுதல் மற்றும் தாயின் அன்போடு தொடர்புடையது மற்றும் குழந்தைகளுடன் வீட்டிற்கு நல்ல ஆற்றலை கொண்டு வருகிறது. காமதேனுவின் முக்கியத்துவத்தை பற்றி நம்ம பார்ப்போம். காமதேனு ஒரு தெய்வீக உயிரினம். ஆனால் அதன் தூய்மையான சுயத்தில் மற்ற தெய்வங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. காமதேனுவின் 4 கால்கள் வேதங்களின் அடையாளமாகவும் கம்பீரமான இமயமலையை குறிக்கின்றன. பெரிய கொம்புகள் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய மும்மூர்த்திகளை குறிக்கின்றன. அங்கு கொம்பின் நுனியில் பிரம்மாவும் மையத்தில் விஷ்ணுவும் கொம்பின் அடிப்பகுதியில் சிவனும் இருப்பதாக கூறப்படுகிறது.
அவளுடைய கண்கள் சூரியன் மற்றும் சந்திரன் கடவுள்களை அவற்றின் பிரகாச வடிவங்களில் பிரதிபலிக்கின்றன. கூடுதலாக, நெருப்பு தெய்வம் அக்னி மற்றும் காற்று கடவுள் வாயு பெரும்பாலும் அவரது வலுவான தோள்களில் வசிப்பதாக காட்டப்படுகிறது. மற்ற அனைத்தும் குறிப்பிடத்தக்க தெய்வங்களும் அவளது உடலில் வசிக்கின்றன. மேலும் சிலர் அவள் கோடிக்கணக்கான கடவுள்கள் மற்றும் தெய்வங்களின் வீடு என்றும் நம்புகின்றனர். இந்த தெய்வீக பசுவின் பிறப்பு காமதேனு சமுத்திர மந்தனின் போது அல்லது அண்ட பெருங்கடலின் போது எழுந்ததாக கூறப்படுகிறது. சிலர் அவளை படைப்பாளியான தாஷாவின் மகள் என்றும் வர்ணிக்கின்றனர். அவள் வசிப்பிடத்தை பொறுத்தவரை ஜமதக்னி முனிவர் அல்லது வசிஷ்ட முனிவரால் அவளை பிடித்ததாக விவரிக்கும் ஒரு கதையில் இருந்து மிகவும் பிரபலமான கணக்கு உள்ளது. காமதேனு தனது எஜமானரின் மங்களகரமான சடங்குகள் மற்றும் யாகங்களுக்கு பால் மற்றும் நெய் ஆகியவற்றை நிறைய வழங்கினார். அது மட்டுமில்லாமல் தேவைப்படும்போது அவரை பாதுகாக்க கடுமையான போர் வீரர்கள் பேராசை கொண்ட அரசனால் கடத்தப்பட்டு பரசுராமர் தனிப்பட்ட முறையில் வழங்கிய சத்திரியர்கள் மீதான சாபத்தின் பின்னர் துறவறத்தின் ஒரு பகுதியாக அவள் பயணத்தை கதை பின்தொடர்கிறது. அவள் துறவறத்தில் வசிப்பதைத் தவிர பசுக்களின் கோலாகாவிலும் இந்துக்கள் பாதாள லோகத்திலும் வசிக்கிறார்கள். காமதேனு சிலையை பித்தளை அல்லது வெள்ளியால் வீட்டில் வைத்து நம்ம வழிபடலாம்.